அனுமதி அளித்த முதல்வர் அவர்களுக்கும், நம் சிறப்பு தலைமை உரையாற்றிய நம் துறைத் தலைவர் அவர்களுக்கும், நம் பேராசிரியர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் HIV பற்றி விழிப்புணர்வு அளித்த நம் திருமதி கவிதா தேவி அவர்களுக்கும், அரசு மருத்துவமனை துவாக்குடி அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்கள் அன்பழகன், வேர்ல்டு டிரஸ்ட் திருச்சி, திரு டி செல்வராஜ் நிறுவன தலைவர், மக்கள் உரிமை சமூக பாதுகாப்பு அமைப்பு அவர்களுக்கும், ஒருங்கிணைத்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய அமைதி.
நீங்கள் அந்த பிள்ளைகள் இருந்தாங்க. அவங்க மற்றையில் நீங்கள் கேம்பஸில் வந்து மண்ணும் மரமும் இந்த அமைப்பு சார்பாக மரம் ஒன்று. மற்றபடி இன்னைக்கு அடுத்த நிகழ்வாக இந்த ஹெல்த் செக்கிங் பிஹேவியர் சொல்லக்கூடிய நம்ம வந்து எப்படியான வாழ்க்கையில் நலம் நமக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதை பற்றி தான் அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். குறிப்பாக நம்ம ஏன் இன்றைக்கி அதை பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இன்றைக்கி எப்படி சூழியல் அன்னைக்கு சூழல் வந்து இன்னைக்கு முக்கியமோ அதே போல் நலமும் மிக முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னாக்க, நாம் வந்து நம்முடைய பழக்க வழக்கங்கள் தான் அது தொடர்ந்து நம்ம வந்து என்ன ஆகிடும், அதுக்கு அடிமையாகிடும். ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆமாம் அப்படின்னு சொன்னால் எப்படி தலையாட்டுவோம்? ஆமான்னு சொன்னால் எப்படி தலையாட்டுவோம்? இப்படிதான் ஆட்டுவோம். ஆமாம். இல்லைன்னா இப்படி சொல்லுவோம். ஏன் இதை அது யார் நம்ம எங்கேயாவது கல்லூரியில் சொல்லி கொடுத்தாங்களா? இதை இதுக்கு ஏதாவது சிலபஸ் இருக்கா? இதை எங்கேயாவது படிச்சிருக்கோமா? யார் கற்றுக் கொடுத்தது? யாரோ ஆட்டிருப்பாங்க, நம்மளும் ஆட்டுவோம் இல்லையா? நமக்கு முன்னோர்கள், நமக்கு முன்னாடி உள்ளவங்க ஆமான்னா இப்படி ஆட்டிருப்பாங்க, இல்லைன்னா இப்படி ஆட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம ஆட்டுறோம். இப்போ இது எப்படி வந்ததுன்னா, இது பழக்க வழக்கம். இப்போ இதுக்கு எல்லாருமே யாரோ ஒரு சொன்ன ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அது சிஸ்டம் கிடையாது. ஏன் ஆமா அப்படின்னு சொல்லக்கூடாது? அப்படி ஆமான்னு இப்படி ஆட்டினா அது பழக்கமாயிடும். ஸோ இது மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம வந்து இன்னைக்கு, அதுவும் நீங்களாம் மாணவ பருவங்கள், இன்னைக்கு கல்லூரி முடிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கீங்க, நிறைய கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் நம்மளுடைய அணுகுமுறை, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் என்ன மாதிரி நம்மளுடைய உடல்நலத்தை பாதிக்குது அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு நீங்கள் வந்து நிறைய நிறைய இன்னைக்கு சோசியல் மீடியான்னு பார்த்தாக்க நிறைய தப்பான விஷயங்கள் வருது, நல்ல விஷயங்கள் வருது. 100 விஷயம் 100 செய்தி இன்னைக்கு காலைல வருதுன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் பார்க்கோ, நம்ம சமூகத்தில் கெட்ட விஷயங்கள் நமக்கு நம்ம கண் பார்க்குதோ விரும்புதோ அல்லது காது கேட்குதோ அது கேட்காம இருக்குதோ, அது நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ அதை பார்க்கக்கூடிய நிர்பந்தம் நமக்கு ஆயிடுச்சு. அதனால அதை பற்றி நமக்கு தெரியாட்டும் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, அதை தெரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. ஸோ அதில் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், அதை அப்படியே கடந்து போறவங்க இருக்காங்க. ஆனால் அதில் பின்பற்றக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அப்படி பின்பற்றக்கூடிய நபர்கள் தான் என்ன செய்வாங்க சொன்னாக்க, நல்ல விஷயமா இருந்துச்சுனாக்க அது உங்க வாழ்க்கையில பயன்படும், நீங்க முன்னுக்கு வருவீங்க. ஆனால் அதே கெட்ட விஷயமா இருந்தால் என்ன ஆகும், உங்கள் லைஃப்பை தொலைச்சி வாழ்க்கை இழந்துருவீங்க. அதனால உங்கள் பழக்க வழக்கம் மாறி போயிடும், உங்கள் பண்புகள் மாறி போயிடும், உங்கள் குணம் மாறி போயிடும், உங்களுடைய நட்புகள் மாறி போயிடும், உங்களுடைய எதிர்காலமே மாறி போயிடும். ஸோ அதுக்கு தான் நாம் எப்பொழுதுமே நாம் என்ன மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்களை அமைத்துக் கொள்கிறோம், தகவமைத்துக் கொள்கிறோம் என்கிற பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது, எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் குறிப்பாக கோடிட்டு காட்டி தொடர்ந்து இந்த ஹெல்த் சீக்கிங் பிஹேவியரை பற்றி நம்மளுடைய மருத்துவமனையிலேருந்து வந்தாங்க கவிதா மேடம், அவங்க நிறையா அவங்ககிட்ட பேசுவாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்பளித்து எமக்கு இந்த நிறுவனம் சார்பாக, எங்கள் ரெண்டு நிறுவனம் சார்பாக இந்த விழா இங்கு துவங்குவதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த கல்லூரிக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நமது சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய கவிதா அம்மா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் உரையாற்றுமாறு மாணவர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காலம் நேரம்.
வார்த்தைகளே சொல்லி.